கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைக்கணும். நம்மளாண்ட 10 ரூபாய் ஏமாத்திரணும்னா கூட நம்ம நினைக்க முடியாது நல்லா இருட்டு. அப்படி தானே? ஒரு துரோகியை நல்லா இருக்கணும்னு நினைக்க முடியாது. ஒரு கொலைகாரனை நல்லா இருன்னு நினைக்க முடியாது. என்னை பார்த்து ஏசுறவனை பார்த்து நல்லா இருன்னு நினைக்க முடியாது. இது ஒரு சராசரி மாநிலை தான், நினப்பில் சொல்கிறேன், முடியாது தான். யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் அட்வைஸ் பண்ணிடலாம். பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. சிரிப்பெல்லாம் வராது. பாம்பு கடிச்சிச்சு வலி இதுன்னா என்ன பண்ணாதுன்னா சிரிப்பு வராது. பாம்பே நீ நல்லா இருன்னு ஆமாம் சொல்ல முடியாது. ஆனால் சராசரியாக ஒரு மனிதன் எல்லாத்துலேயுமே என்ன சொல்லலாம், நல்லா இருக்குதான். பாம்பு கொட்டுச்சேன்னா அதை சாகடிக்குது தான் அது நல்லா இருக்குது. ஏன்னா விஷஜந்து என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. இன்னொருத்தர் அது என்ன பண்ணா கொட்டும். அப்போது அங்கே நல்லா இருக்குன்றது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பாம்பை அடிக்கிறது தான். ஒரு தூய மனம் ஒரு மனிதன் வெளியே ரோட்டில் நடந்துன்னு போகிறான், ஒருத்தர் கல்லை தடிறான்னு வச்சிங்களேன், அவன் கை விளங்காமல் போகணும். அப்போ தான் அர்த்தம் என்ன பண்ண மாட்டான், கல்லெத்து அடிக்க மாட்டான். ஸோ அங்கே நல்லா இருக்குது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு அந்த அந்த பிறவியை முடிச்சிடணும். அவன் அந்த கொடுங்கார பாவினா இருக்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது. சரியா? அப்படி இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா உதவுறதுன்றது உதவுறது இல்லை. இது நல்லா இருக்குதுன்னா உயிரை கூட மனசு கூட நினைவாற்றல் கூட ஒழிச்சிருது தான். 10 பேர் நல்லா இருக்கணும், ஒருத்தன் சாவடிக்கலான்றாள் என்ன அது நல்லா இருக்குது அப்போ? ஆனால் நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறனா என்னை சந்திக்கிற ஒரு மனிதன் நேர்மையானவெல்லாம் எப்படி தான் இருக்கணும், நல்லா தான் இருக்கணும். அதுதான் என்னோடது. எப்போ பார்த்தாலும் இதே நினப்பில் போக முடியாது. நான் போவோம் வடா. நான் சொல்கிறது ஒரு சராசரியாக எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தானே. திட்டினாங்கன்னா கூட சேர்ந்து திட்டினா தான் நல்லா இருக்குது. ஒருத்தர் பேசுனா நீங்கள் என்ன பண்ணா, ஏன் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க இன்னொருத்தர்கிட்ட? நான் அந்த கதை தான் சொல்லுவேன் அடிக்கடி. சிங்கப்பூரில் ஒருத்தர் காளி கோயிலில் போய் அந்த காளியை திட்டிறாரு. பூசாரி செம்ம அடி அடிச்சுக்கிறான். ஏன்டா அடிச்சான்னு கேட்டுறான். நான் அடிச்சிட்டேன்னா என்னோட போயிடும், காளி அடிச்சான்னா செத்துருவேன் நீ. புரியுதா? அப்போ அந்த பூசாரி நல்லா இருக்குன்னு எப்படி நினச்சாரு? நான் அடித்து திட்டிறேன், ஏன்னா காளி அடிச்சா என்ன பண்ணுருவா, உன்னை காலி பண்ணுருவா அப்படின்ட்டு. புரியுதா? இப்போ நல்லா இருக்குதுன்றது என்ன? பனிஷ்மெண்ட் சின்னதாக போயிடும். நம்ம குத்தா கடவுள் குத்தா பெருசாகிடும். அப்போ சின்ன சின்னதாக பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியவங்களுக்கு என்ன பண்ணிடணும்? ஒரு புள்ள நல்லா இருக்கணும்னா ஸ்கூல் போகலனாக்கா என்ன பண்ணணும்? பாராட்டி அனுப்ப முடியும், பாராட்டினா போகாது. புரியுதா? என்ன அப்போ அது அங்கத்தில் அந்த இடத்துல நல்லா இருக்குது. இது குழந்தைய படிக்க போ, ஸ்கூல் போன.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.